மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி அஞ்சாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் வாசிங்க.
அப்பொழுது பரலோக ராஜ்யம் தங்கள் தீவட்டிகளை பிடித்துக்கொண்டு மணவாளனுக்கு எதிர்கொண்டு போகப் புறப்பட்ட பத்து கன்னிகைகளுக்கு ஒப்பாயிருக்கும்.
இவங்க ரெடி ஆயிட்டாங்க. மணவாளனை சந்திக்க என்ன ஆயிட்டாங்க? ரெடி. வசனம் தெளிவாக சொல்லுது, மணவாளனுக்கு எதிர்கொண்டு போக உன் தேவனை சந்திக்க ஆயத்தப்படு. முதல்ல அவங்க என்னவா இல்லை, ஆயத்தமா இல்லை. ஓகே ரைட், அவங்க ஆயத்தப்படலை. இப்போ ஆயத்தப்பட்டாச்சு, வஸ்திரம் போட்டாச்சு, மணவாளனை சந்திக்கிற கன்னிகைகள். இப்போ இவங்க ரெடி ஆயிட்டாங்க, வஸ்திரமெல்லாம் போட்டாச்சு. ஆனால் இவர்களிடத்திலையும் ஒரு குறை இருக்கிறதாக கர்த்தர் சொல்லுகிறார். இப்போ பாருங்க, வசனம் என்ன சொல்லுது பாருங்க, இருபத்தி அஞ்சாம் அதிகாரம் பத்தாவது வசனம் வாசி.
அப்படியே அவர்கள் வாங்கப் போன போது மணவாளன் வந்துவிட்டார். ஆயத்தமாயிருந்தவர்கள் அவரோடே கூட கலியாண வீட்டிற்குள் பிரவேசித்தார்கள். கதவும் அடைக்கப்பட்டது. பின்பு மற்ற கன்னிகைகளும் வந்து, ஆண்டவரே, ஆண்டவரே, எங்களுக்கு திறக்க வேண்டும் என்றார்கள்.
அப்போ ஆயத்தமாயிருந்தவர்கள் பிரவேசித்தார்கள். புறப்பட்டது எல்லாமே தான். இது உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரிஞ்சதான ஒரு ஓமை தான், நல்லா தெரிஞ்ச ஒரு ஓமை தான். ஆனால் இந்த ஓமையில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயத்தை நாம் புரிந்து கொள்ளணும். இவங்க ஆயத்தப்பட்டவங்க, அதான் முக்கியம். ஃபஸ்ட்டு பார்த்ததவ ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, ஆயத்தப்படாதவங்க, வஸ்திரத்தை கலைஞ்சவங்க, நிர்வாணமாக இருக்கிறவங்க, வஸ்திரத்தை தொலைச்சவங்க, அதாவது இல்லை நிர்வாணம்னே தெரியாதவங்க. ஆனால் இது அப்படி இல்லை, இது ஓகே, பர்ஃபெக்ட், பரவாயில்லைங்க, செய்தியெல்லாம் கேட்டோம், எங்கள் பாஸ்டர் போதிச்சாரு, எல்லாம் ஓகே தான், எல்லாமே பர்ஃபெக்ட்டு, வஸ்திரத்தெல்லாம் போட்டாச்சு, ஆ இயேசு வருகிறார், எங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை கூட்டம் நடத்துகிறாங்க, ரெண்டு நாள் கூட்டம் வந்துட்டு போக போக நாங்கள் ரெடி ஆகிட்டே இருக்கிறோம், எங்கள் தீவெட்டிகளை பிடிச்சிக்கிட்டு எப்போ மணவாளன் வந்தாலும் என்ன செய்வோம்? ஆமாம், ரைட், ஓகே. ஆனால் இப்பொழுது வசனம் சொல்லுது, ஆயத்தப்பட்டவர்கள் அவரோடு கூட என்ன செஞ்சாங்களா? பிரவேசி கல்யாண வீட்டுக்குள் பிரவேசித்தார்கள். இந்த ஆயத்தம் என்பது என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ நம்ம தெளிவாக சொல்லுவோம். அந்த இடத்துல வசனம் சொல்லுது, புத்தி உள்ளவர்கள் எண்ணெயை கொண்டு போனாங்க, புத்தி இல்லாதவர்கள் எண்ணெயை கொண்டு போகவில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆயத்தத்தில் ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டால், அவர்கள் போகும்போதே ப்ரிப்பேர்டாக போகிறாங்க. வருகை தாமதிச்சா, மணவாளன் வர்றதுக்கு தாமதிச்சா, அவர் வர வரைக்கும் எரிகிறதுக்கு எங்கிட்ட எண்ணெய் இருக்கணும். அவர் வர்ற வரைக்கும் என்ன செய்யணும்? எனக்குள்ள இருக்கக்கூடியதான அந்த அபிஷேகம் அவர் வருகிற வரைக்கும் எனக்குள்ள இருக்கிற அக்கினியை எரிய வைத்து கொண்டே இருக்கணும், எரிய வச்சுக்கிட்டே இருக்கணும். ஆனால் இப்போ இங்கே வந்தவங்கள பார்த்தீங்கன்னா எல்லாருடைய தீவட்டியுமே அணையிற நிலைமையில் தான் இருந்துச்சு. எல்லாருடைய தீவட்டியும் அணை நிலைமை இருந்துச்சு. மணவாளன் வருகிறார் என்கிற சத்தம் கேட்டது. அந்த வசனம் என்ன சொல்லுது பாருங்க, ஆறாவது வசனம் வாசிங்க.
நடுராத்திரியிலே, இதோ மணவாளன் வருகிறார், அவருக்கு எதிர்கொண்டு போக புறப்படுங்கள் என்கிற சத்தம் உண்டாயிற்று.
உண்டாயிற்று. இப்போ சத்தம் கேட்குது. ஏழாவது வசனம் சொல்லுது, அந்த கன்னிகள் எல்லோரும் எழுந்திருந்து தங்கள் தீவட்டிகளை அப்ப எல்லாருடைய தீவட்டியுமே கொஞ்சம் அணையிற நிலைமையில் தான் இருந்துச்சு. கொஞ்சம் தீவட்டி அணையிற நிலைமைக்கு போகுது. என்ன கேட்டால் அப்படி போகக்கூடாது. அந்த அனல் என்ன செய்யணும்? எரிஞ்சிட்டே இருக்கணும். ஆண்டவர் சொல்றாரு, இந்த ஆசாரிப்பு கூடாரத்தில் இருக்கிற விளக்கு அணையாதிருக்க வேண்டும். விளக்கு என்ன செய்யணுமா? அணையாதிருக்க வேண்டும், எரிய வச்சுக்கிட்டே இருக்கணுங்கிறாரு. அப்ப நமக்குள்ள இருக்கிற விளக்கு என்ன செய்யணும்? எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அது வந்து கொஞ்சம் கூட அணையிற இடத்துக்கு போகக்கூடாது. அப்போ என்ன அர்த்தம்? இயேசு இப்போ சொல்லும் போது என்ன சொல்லணும்? கண்டிப்பாக எண்ணெயே நீங்கள் இருக்கணும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஆண்டவர் சொல்லும் போது எண்ணெயை கொண்டு வராதவர்களை புத்தி இல்லாதவர்கள், எண்ணெயை கொண்டு வந்தவர்கள் புத்தி உள்ளவர்கள் சொல்லியிருக்கணும்ல. ஆனால் அவர் சொல்லும் போது என்ன வார்த்தை சொல்றாரு பாருங்க, வாசிங்க. பதிமூணாவது வசனம் வாசிங்க.
மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாழிகையையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியால் விழித்திருங்கள்.
இப்போ இவங்க தூங்கினதை தப்புன்னு சொல்றாரா, எண்ணெய் கொண்டு வராத தப்புங்கிறாரா? இவர் சொல்லும் போது என்ன சொல்றாரு? எல்லோரும் நித்திரை மயக்கம் அடைந்தார்கள். அஞ்சாவது வசனம் வாசிங்க.
மணவாளன் வரத் தாமதித்த போது அவர்கள் எல்லாரும் நித்திரை மயக்கமடைந்து தூங்கிவிட்டார்கள்.
தூங்கி விட்டார்கள். இப்போ இப்போ இயேசு என்ன சொல்றாரு? நீங்கள் புத்தி உள்ளவர்களாக இருந்து எண்ணெயை கொண்டு வாருங்கள்னு சொல்லியிருக்கணும்ல, நியாயமா? அதான புத்தி உள்ளவங்க புத்தி இல்லாதவங்க வித்தியாசம். ஆனா இவர் சொல்லும் போது சொல்ற வார்த்தை என்ன? மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாளையாவது நீங்கள் அறியாது இருக்கிறபடியால் விழித்திருங்கள். அப்ப என்ன அர்த்தம் அவர் சொல்றது? எண்ணெய் கொண்டு வாங்கன்னு சொல்லணுமா, விழித்திருங்கன்னு ஜெபம் பண்ணணுமா? ஆனா இயேசு சொல்றார் தெளிவா, விழித்திருங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? எண்ணெய் கொண்டு வர்றது புத்தி, எண்ணெய் கொண்டு வர்றது புத்தி. இப்போ எண்ணெய் கொண்டு வராதவங்களை பற்றி பேசுவோம். இவங்களுக்கு புத்தி இல்லைன்னே வச்சுப்போம். இவங்களுக்கு என்ன இல்லை? புத்தி இல்லைங்க. எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே புத்தி இருக்காது. கொஞ்சம் ஆள் அறிவாளியாக இருப்பாங்க, கொஞ்சம் ஆள் எப்படி இருப்பாங்க? குறைவாக இருப்பாங்க. ஆனால் நீ விழித்திருந்தினா எதுக்காக விழிக்கணும்? தீவெட்டி அணைஞ்சு போகுமேன்றதுக்காக விழித்திருக்க கூடாது. மணவாளன் வர்றாருன்னு விழித்திருந்தால் உன் தீவெட்டி அணைந்து போகிறது உனக்கு தெரிந்திருக்கும். நீ போய் எண்ணெய் அப்பயே வாங்கிட்டு வந்திருப்ப. அதான் அந்த ஓமையுடைய விளக்கம். அவர் என்ன சொல்றாரு? மனு மணவாளன் வருகிற நாளை நீங்கள் அறியாது இருக்கிறபடியினால் விழித்திருங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? உன் ஆவிக்குரிய வாழ்க்கை எப்பவும் எப்படி இருக்கணும்? ரெடியா விழிச்சிருக்கணும். உங்களுக்குள்ள எது குறைவுபடுதுங்கிறத பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஆ தூங்குவேன். இந்த இந்த ஓமையை எல்லாரும் எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா, நல்லா தூங்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் எண்ணெயை வச்சுக்கிட்டு தூங்கணும். எப்படி? சர்ச்சுக்கு வந்துடணும், நீங்கள் பைபிளை கையில் வச்சுக்கிட்டு சர்ச்சில் தூங்கலாம். இப்போ சர்ச்சுக்கு வந்தவங்களுக்கும் வராதவங்களுக்கும் என்ன வித்தியாசம்? அவங்க வந்துட்டாங்க, இவங்க வரல. அதெல்லாம் முக்கியம். வந்தவனுக்கும் வராதவனுக்கும் என்ன வித்தியாசம்? அவன் வரல, செய்தி கேட்கல. இவன் வந்தும் செய்தி கேட்கல. ரெண்டும் ஒன்று தானே?
அவன் வரல சர்ச்சுக்கு, செய்தி கேட்கல. இவர் வந்து நல்லா தூங்கிட்டாப்ல, செய்தி கேட்கல. இவர் வந்து என்ன பிரயோஜனம்? அப்ப என்ன அர்த்தம்? சபைக்கு வர்றது எவ்வளோ முக்கியமோ அவ்வளோ முக்கியம் விழித்திருந்து செய்தி கேட்கணும். ரெண்டு வகையான பசங்க இருப்பாங்க கிளாஸில். ஒருத்தன் ஸ்கூலுக்கு வரவன் கிளாஸுக்கு எதுக்கு வரானா படிக்க வருவான். இன்னொருத்தன் எதுக்கு வருவானா அவன் பிடி கிளாஸ் விளையாடுறதுக்கு வந்திருப்பான். ஆனால் கிளாஸில் உட்காந்து அட்டண்டன்ஸ் போட்டுருவான். முடியும் போது பார்த்தா ஒருத்தன் ஃபெயில் ஆயிருப்பான், ஒருத்தன் பாஸ் ஆயிருப்பான். ஏ நான் எல்லா கிளாஸும் வந்திருக்கிறேன், நீ வந்தட படிக்கலை. இப்போ என்ன சொல்லணும்? ஸ்கூலுக்கு நீங்கள் வந்துடுங்கள் அதை சொல்லணுமா, வந்து படிங்கன்னு சொல்லணுமா? அதைத்தான் இயேசு சொல்றாரு. நீ தீவட்டியை எண்ணெயை கொண்டு வர்றது எவ்வளோ முக்கியமோ அதை விட முக்கியம் விழித்திருப்பது. இங்கே தீவட்டியை எண்ணெய் கொண்டு வர்றது மட்டும் அங்கே இம்பார்ட்டன்ஸ் இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் அந்த ஆவி என்ன, அப்போ என்ன அர்த்தம்? எண்ணெயை வச்சுக்கிட்டு தூங்கலான்னு அர்த்தமா? இல்லை. அதோட அர்த்தம் என்ன? நீ எண்ணெயை கொண்டு வர வேண்டியது அவசியம், புத்தி. அதை விட முக்கியம் விழித்திருக்க வேண்டியது. ஒருவேளை ஒருவேளை நீ விழித்திருந்து உன் எண்ணெய் குறைவுபடுகிறதா இருந்தாலும் கூட உன்னால் கண்டுபிடிக்க முடியும். நீ என்ன செய்யலாம்? மணவாளன் வர்றதுக்குள்ளே போய் வாங்கிட்டு வந்துடலாம். நீ அந்த சத்தம் வர வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நீ என்ன பண்ணுவீங்க? என்ன அப்படியே கொஞ்சம் குறையும் போது, டே குறையிற மாதிரி இருக்கடா, ஆண்டவர் எப்போ வருவார் தெரியாது, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன், நீ பார்த்துக்க அப்படின்னு ஓடி வந்துடுவோம். இதுதான் இங்கே முக்கியம். விற்கிறவன் ரெடியாக இருக்கிறான் எண்ணெய் கொடுக்கறதுக்கு, வாங்குறவனும் ரெடியாக இருக்கிறான். டைமிங் தான் பிரச்சனை இங்கே. இப்போ விழித்திருந்தா அந்த டைமை நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும். ஆண்டவர் அதைத்தான் சொல்லுகிறார். நீ ஆவிக்குரிய வாழ்க்கையில் பெரிய ஆளு, ஊழியத்துக்கு வந்துட்டோம், நான் நல்லா ஜெபம் பண்ணுறேன், நான் நல்லா பைபிள் வாசிக்கிறேன், நான் சர்ச்சில் மூப்பரு, எங்கள் பாஸ்டருக்கு எனக்கு நல்லா தெரியும், அதெல்லாம் முக்கியம் இல்லை. நீ விழித்திருக்கியான்றதான் முக்கியம். உனக்குள்ளே இருக்கிற குறை என்னன்னு தெரியுமா? உன் என்ன அணைதான் தெரியுமா? உனக்குள்ளே இருக்கிற ஆவிக்குரிய வாழ்க்கையினோட ஸ்டாண்டர்ட் உனக்கு தெரியுமா? எதை பற்றியாவது கொஞ்சமாவது யோசிக்கிறீங்களா? இன்னைக்கு நாம் எல்லாருமே எப்படி இருக்கிறோம்? நித்திரை மயக்கம். ஆனால் நமக்கு என்னது? நாங்கள் எதிர்கொண்டு போயிட்டோம், நாங்கள் ரெடியாக தான் இருக்கிறோம், எங்கள் கையில் தீவட்டி இருக்குது. ஆண்டவர் சொன்னார், தீவட்டி இருக்கிறது நல்லது, எண்ணெய் இருக்கிறது நல்லது, விழித்திருக்கிறது அதை விட முக்கியம். அதனால தான் இயேசு சொல்றார், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். மணவாளனை சந்திக்க ஆயத்தப்படுதல் என்று சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னா, நீ வஸ்திரத்தை போட்டுக்கொண்டு எதிர்கொண்டு போவது மட்டும் அல்ல, ரெண்டும் ஒன்று தான். போகாதவனுக்கும் போனவனுக்கும் என்ன வித்தியாசம்? ஒரு குரூப் போச்சு, ஒரு குரூப் போகலை. ஆனால் போகாதவனும் கதவு அடைக்கப்பட்டவன் தான், போயும் கதவு அடைக்கப்பட்ட ஒரு குரூப் இருக்குது. சபைக்கு வராம நரகத்துக்கு போகிற ஒரு குரூப் இருக்கு, சபைக்கு வந்தும் கைவிடப்படுகிற ஒரு குரூப் இருக்குது. சர்ச்சுக்கு வந்ததுனால மட்டும் நீங்கள் என்ன செஞ்சிட முடியாது, வருகையில் போயிட முடியும்னு சொல்ல முடியாது. இயேசுவை தெரிஞ்சதுனால மட்டும் வருகையில் போயிடும்னு சொல்லிட முடியாது. நீங்கள் ஒரு சர்ச்சில் மெம்பராக இருக்கிறதுனால மட்டும் வருகையில் போயிடும்னு சொல்ல முடியாது. நீங்கள் எதிர்கொண்டு போக புறப்பட்ட கன்னிகைகள், ஆனால் விழித்திருக்கிறவர்களா இருக்கிறீர்களா என்பதுதான் கேள்வி. உங்களுக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு விழிப்பு இருக்குதா?
நீங்கள் தூங்குனீங்கன்னா என்ன நடக்குமா? வசனம் சொல்லுது, மத்தேயு சுவிசேஷம் பதிமூணு இருபத்தி நாலுலேருந்து வாசிங்க.
வேறொரு உவமையை அவர்களுக்குச் சொன்னார். பரலோக ராஜ்யம் தன் நிலத்தில் நல்ல விதையை விதைத்த மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறது. மனுஷர் நித்திரை பண்ணுகையில் அவனுடைய சத்துரு வந்து கோதுமைக்குள் களைகளை விதைத்துவிட்டுப் போனான்.
இப்போ நித்திரை பண்ணுறதுல என்ன பிரச்சனை இருக்குது தெரியுதா? நித்திரை பண்ணும்போது அவன் என்ன பண்ணிடுவானா? களைகளை விதைத்து விட்டு போயிடுவானா. களைகள் என்பது கள்ள உபதேசத்துக்கும் அடையாளமாக இருக்கிறது, கர்த்தருக்கு விரோதமான காரியங்களுக்கும் அடையாளமாக இருக்கிறது. ஏன் நீங்கள் நித்திரை பண்ணக்கூடாது? ஆண்டவர் சொல்றார், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், இன்ன நாளையிலே மனுஷகுமாரன் வருவார் என்று அறியாதிருக்கிறபடியினாலே. அதோட அர்த்தம் என்ன? நீ எண்ணெயை வச்சுக்கிறதுனால தூங்கலான்னு அர்த்தம் இல்லை. ஆவிக்குரிய சபையில் இருக்கிறதுனால தூங்கலான்னு அர்த்தம் இல்லை. ஆவிக்குரிய சபையில் இருக்கிறதுனால எப்படி இருக்கலாம்னு அர்த்தம் இல்லை. You must be awake, always you must be awake. விழித்திருந்து உங்கள் ஆத்மா என்ன செஞ்சிருக்கணும்? விழித்திரு. அதான் சங்கீதக்காரர் சொல்றான், நான் நித்திரை பண்ணினேன், என் ஆத்மா விழித்திருக்கிறது. மணவாட்டி சொல்றா, படுத்துட்டேன், ஆனால் என் ஆத்மா விழிச்சுதான் இருக்குது. இதில் நீ என்ன செய்ய முடியாது? என்ன எந்த களைகளையும் விதைக்க முடியாது. படுக்கிற காலம் வரும், கொஞ்சம் சோர்வு வரும், எல்லாம் ஓகே தான். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, விழித்திருங்கள், படுக்காதிருங்கள்னு சொல்ல. ஆண்டவர் என்ன சொல்றாரு? விழித்திருங்கள். You must be always, எப்பவும் ஒரு விழித்திருக்கிற ஒரு அனுபவம். நீ கொஞ்சம் தூங்கின, கொஞ்சம் நான் சொல்றேன், அதுவும் ஆவிக்குரிய வாழ்க்கையில சொல்றேன், இந்த கடைசி காலத்துல கொஞ்சம் நீங்க கர்த்தரை விட்டு விலகுனீங்கன்னா, லைட்டா நான் சொல்றேன், கொஞ்சம் விலகுனீங்கன்னா பிசாசு உள்ள புகுந்து களைகளை விதைச்சிருவான். ஏன்னா இது கடைசி காலம், எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுத்தி திரிகிறான். இந்த கடைசி ஒரு அஞ்சு வருஷமா நான் பார்க்குறேன், சின்ன இடம் கொடுத்தா போதும் உள்ள பூந்துடுறான். அப்படியே அந்த குடும்பத்தையே தட்டி தூக்கிடுறான். அந்த குடும்பத்துடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, ஊழியம் எல்லாத்தையும் தூக்கிடுறான். இது ரொம்ப இம்பார்ட்டண்டான நேரம். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஒரு இராணுவக்காரர் ஒரு யுத்தம் இல்லாத காலத்தில் அவர் வந்து பார்டரை பாதுகாத்துட்டு உட்காந்துருப்பார். ஆனால் சின்சியராக தான் இருப்பார், அப்படியே இருப்பார். அதே நேரத்தில் தீவிரவாதிங்க உள்ள நுழையிறாங்கன்னு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துருச்சுன்னா அவர் என்ன பண்ணுவார்? இன்னும் டபுள் மடங்கு கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு பார்ப்பார், சின்ன சத்தம் கேட்டால் கூட பார்ப்பார். அந்த மாதிரி இடத்துல தான் இப்போ நம்ம இருக்கிறோம். இது வரைக்கும் இருந்தது எப்படின்னு தெரியாது. ஆனால் இப்போ தனக்கு கொஞ்ச காலமே உண்டு என்று கருதி அவன் என்ன செய்யறானா, அறிந்து எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரியிறான். நீ சின்ன சான்ஸ் கொடுத்தன்னு வச்சுக்கோ, தட்டி தூக்கிடுவான். உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நீ விழித்திருக்க வேண்டிய இடத்துல இப்போ இருக்கிற. ஏன்னா நீ கொடுக்குற சின்ன கேப்பு கூட பிசாசு உள்ள வருவதுக்கு என்னவாயிடுது? வாய்ப்பாயிடுது. அவன் திருடன். திருடன் பாருங்க, நம்ம வந்து நல்லவங்களை முழு கதவை திறந்து வரவேற்றா தான் உள்ளே வருவாங்க. சிலர்லாம் பாருங்க, வரவேற்பு சரியா இல்லாட்டி கோச்சிக்கிட்டு போயிடுவாங்க. நீங்கள் கதவை திறந்து வான்னு சொல்லாட்டி கூட கோச்சிட்டு போகிறவங்களாம் இருக்காங்க சொந்தக்காரங்க. போகிற வான்னு கூட சொல்லலைன்னு. அது நம்ம ஆண்டவர் வாசப்படியிலேருந்து கதவை தட்டுவார், கதவை திறந்து வான்னு சொன்னதான் உள்ளே போவார். ஆனால் இவன் திருடன், கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். சின்ன கேப் திருட என்ன பண்ணுவான் தெரியுமா? பின்னாடி கொல்ல கதவு பக்கம் சின்ன கதவு உள்ளே போகிறதுக்கு வழி இருந்தால் அது வழியே உள்ளே வந்துடுவான் அவன். அதான் ஆண்டவர் சொல்கிறாரு, பக்க வழியாக நுழைகிறான் நான் திருடன். அப்படித்தான் பிசாசு உன் வாழ்க்கையில் பக்க வழியாக நுழைஞ்சிருவான். நீ சின்ன கேப்பு கொஞ்சம் ஏமாந்த தட்டி தூக்கிடுவான். அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எவ்வளோக்கு எவ்வளோ காவலோடு உங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த காலத்தில் எல்லாத்துக்கும் இடம் கொடுக்காதீங்க. சில நேரங்களில் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க அல்லது காலேஜில் படிக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் அங்கே கூப்பிட்றாங்க இங்கே கூப்பிட்றாங்கன்னு சொல்லும்போது சில இடங்களுக்கு போங்க, சில இடங்கள் வேண்டான்னா வேண்டாம். இல்லைங்க நான் பர்ஃபெக்ட் தான், என்னை எதுவும் அசைக்காது, அதெல்லாம் இப்போ இந்த இந்த காலத்தில் அதெல்லாம் பேச முடியாது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நாம் கரெக்டாக இருந்தாலும் நம்மளை சுற்றி இருக்கிறது எல்லாம் தப்பாக இருக்குது. இப்போ ஒரு லிமிட்டுக்கு மேலே நம்ம பிள்ளைகளாலையும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் பலனாக இருக்க முடியல. ஏன்னா புயல் அதிகமாக அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒன்று, நாம் கண்மலையின் மேல் கட்டப்பட்ட வீடாக ஸ்ட்ராங்காக இருக்கணும், இல்லையா நம்மளை தற்காத்து கொள்ளணும். சில பாவங்களுக்கு ஆண்டவர் எதிர்த்து நிற்க சொல்கிறாரு, சில பாவத்துக்கு விலகி ஓட சொல்கிறார். அப்படிதான் சொல்லுது, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள். சில பாவங்களுக்கு ஆண்டவர் சொல்கிறாரு விலகி ஓடுங்கள். அந்த சில விஷயத்துக்கு ஓட வேண்டிய விஷயத்துக்கு நீ ஓடணும். ஆண்டவர் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, கப்பலின் அந்த படகின் முன்னணியில் படுத்திருந்தார்னு இருக்கும். சொல்லுவாங்க, எது வீக்கஸ்ட் பார்ட்டோ அங்கே கர்த்தர் இருப்பாராமா உன்னை பாதுகாக்கிறதுக்கு. நீ அவருக்கு ஒத்துழைக்கணும். நீங்கள் போய் என்ன செய்யக்கூடாது, அந்த வீக்கஸ்ட் பார்ட்டில் உட்காந்துக்கூடாது. உட்காந்துட்டு எல்லாம் பரவாயில்ல, நான் அதெல்லாம் அதெல்லாம் என்ன எதுவும் செய்யாது. சில இடத்துக்கு ஆண்டவர் போக வேணாம்னா போகக்கூடாது, அவ்வளோதான், நிறுத்திடணும், ஸ்டாப். ஏன்பா உன்னை ஆண்டவர் நீ உனக்கு அந்த இடத்துல கிடைக்கிறதான சில ஆசீர்வாதங்களை விட உன் ஆத்மா கர்த்தருக்கு ரொம்ப முக்கியமானது. நீ அந்த ஆசீர்வாதம் இல்லாமல் கூட வாழலாம், ஆனால் கர்த்தரோடு ஆத்மா இல்லாமல் நீ வாழவே முடியாது. சில விஷயங்கள் ஆண்டவர் போக சொல்கிறாரா போயிடுங்க, தள்ளி போக சொல்கிறா தள்ளி போயிடுங்க, ரிஜெக்ட் பண்ண சொல்கிறா ரிஜெக்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டுங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால கொஞ்சம் நஷ்டம் வருதா, நீங்கள் கர்த்தருக்கு ஏதாவது விட்டீங்கன்னா கர்த்தர் அதை பல மடங்கு உங்களை கனப்படுத்துவார். இவன் எனக்காக இதை வேணான்னு சொல்லிட்டு வந்தானே, அவனுக்கு பிடிச்சதை வேணான்னு சொன்னானே, இந்த உலகத்தில் அவனுக்குன்னு விருப்பமானது அந்த விஷயம் இருக்குது, ஏதோ ஒன்று அதை எனக்காக வேணான்னு சொன்னானே அப்படின்ட்டு அதை விட பல மடங்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவர். நீங்கள் விடுவது கொஞ்சமாக இருக்கும், கர்த்தர் கொடுப்பது அதிகமாக இருக்கும். ஆனால் நீங்கள் இல்லை இல்லை அதெல்லாம் பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் செய்யாது அப்படின்னு அங்கே இருந்தீங்கன்னால் ஒரு நாள் விழுந்து போவது காரணமாக இருக்கும். கர்த்தர் ஒரு இடத்த விட்டு போக சொன்னால் போங்க, அவ்வளோதான், அது நல்லது. அல்லேலூயா. நீங்கள் எதிர்கொண்டு போவது முக்கியம் அல்ல, வஸ்திரம் தரித்திருப்பது முக்கியம். First point. ரெண்டாவது பாயிண்ட், எதிர்கொண்டு போறீங்க ஆனால் நித்திரை மயக்கமாக இருக்கக்கூடாது. ஆண்டவர் சொல்றாரு, என்னைய கொண்டு போ, அதே நேரத்தில் விழித்திரு.
ஆவியில் நிரம்பிரு, அபிஷேகத்தில் இரு. அட் the same time உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை என்ன செய்யுங்க? கேர்ஃபுல்லாக பார்த்துக்கொள்ளுங்க. ஏமாந்தீங்க களைகளை கொண்டு வந்து விதைச்சிருவாங்க. இயேசு தெளிவாக சொன்னார், புத்தி உள்ளவர்கள் புத்தி இல்லாதவர்கள் ரெண்டு பேரையும் பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, ஒருத்தன் புத்தி இல்லாதவன் தான், இன்னொருத்தன் புத்தி உள்ளவன் தான், அவன் எதிர்கொண்டு போக புறப்பட்டவன் தான், மணவாளனை சந்திக்க போனவன் தான். ஆனால் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். விழித்திருந்துட்டினா உங்ககிட்ட இருக்கிற குறை என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். விழித்திருந்தால் நீ வஸ்திரம் இல்லாமல் இருக்கிறது உனக்கு புரிஞ்சிடும். ஆனால் சபைக்கு தான் வஸ்திரம் இல்லாமல் இருக்கிறதே தெரியல. விழித்திருந்தா அந்த மணவாட்டி சொல்றா, நான் வஸ்திரம் இல்லாமல் இருக்கிறேன். கர்த்தர் எதிர்பார்க்கிற மிக முக்கியமான ஒரு ஆயத்தம் என்னவென்று சொன்னால், முதலாவதாக அவரை சந்திக்கிறவன் அவர் கொடுத்த வஸ்திரத்தை பத்திரமாய் வைத்துக் கொண்டிருக்க வேண்டும். அதனால தான் ஆண்டவர் சொல்வார், நான் உனக்கு நான் கொடுத்ததை நீ நான் வருமளவும் பற்றி கொண்டிரு. அதை வச்சுக்கணும். ரெண்டாவது, நீ வச்சிருக்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, அதை கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். அவர் வர வரைக்கும் எங்கிட்ட இருக்குதுன்னு அதில் கரை திரையெல்லாம் ஏற்படுவதற்கு என்ன செய்யக்கூடாது? அனுமதி கொடுக்கக்கூடாது. கரை திரையற்ற மணவாட்டி வஸ்திரம். அவர் வரும்பொழுது எதிர்கொண்டு போகிறவர்கள் விழித்திருக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அல்லேலூயா.